கடலூர் பாராளுமன்ற தொகுதி வேட்பாளர் சிவக்கொழுந்து மகன் தீவிர பிரச்சாரம். கடலூர் பாராளுமன்ற தொகுதி தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்தை ஆதரித்து முரசு சின்னத்தில் ஓட்டு கேட்டு அவரது மகன் விஜயராஜ் பிரச்சாரம் செய்தார். அதிமுக கூட்டணி கட்சிகள் சார்பில் தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்துவை ஆதரித்து முரசு சின்னத்தில் ஓட்டு கேட்டு எஸ். ஏரிப்பாளையம், கருகை செம்மேடு, ஆத்திரிக்குப்பம், பனிக்கன் குப்பம் பகுதியில் வீடு வீடாக சென்று தீவிர ஓட்டு சேகரிப்பில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தின் போது திமுக அரசின் கடந்த 3 ஆண்டு கால அவலம் குறித்தும், அதிமுக அரசின் திட்டங்கள் ரத்து செய்தது குறித்தும், தேமுதிக வேட்பாளர் சிவக்கொழுந்துக்கு முரசு சின்னத்தில் ஓட்டு கேட்டும் துண்டு பிரசுரம் வழங்கினர். தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இதில் துணை நடிகர் ஜெயக்குமார் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள்.
நம்ம கேப்டன் தான் எழுந்துட்டோம். அதை ஜெயிக்க வைங்க.
கடை பேசிக்கிறாரு. காலைல ஃபோன் போட்டேன், கடை போடாதான்னாரு.
போடாத சொல்லிட்டு.